சேந்தனை கந்தனை செங்கோட்டு வெற்பனை செஞ்சுடர் வேல் வேந்தனை செந்தமிழ் நூல் விரித்தோனை விலங்குவள்ளி காந்தனை கந்த கடம்பனை கார் மயில் வாகனனை சாந்துணை போதும் மறவாதவர்க்கு ஒரு தாழ்வில்லையே. ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த பதிவில் பரணி நட்சத்திரக்காரர்கள் தன் வாழ்க்கையில் எவ்வாறு இருப்பார்கள், அவர்களுக்கு எது போன்ற பொருளாதார அமைப்புகள் இருக்கும், அவர்களுடைய குணநலன்கள் என்ன, நல்லவற்றை எப்படி பரணி நட்சத்திரக்காரர்கள் மேம்படுத்திக் கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த அமைப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாக காலபுருஷ தத்துவத்திற்கு மேஷ ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரனுடைய கீழ் இயங்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கக்கூடியது இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வகையில் இவங்க ரொம்ப ஸ்மார்ட் அப்படின்னு கூட நம்ம எடுத்துட்டு போக முடியும். ஏன்னா பரணி நட்சத்திரம் அப்படிங்கிறது சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் மிகப்பெரிய அளவிற்கான கலைகளில் நாட்டம் மிக்கவர்களாக, மிகவும் சுவாரஸ்யமாக எதையும் செய்யக்கூடியவர்களாக, ரொம்ப டெடிகேட்டட் பர்சனாகவும் மிக வேகமாக விரைந்து செயல்படக்கூடிய தன்மை உடையவர்களாகவும் பரணி நட்சத்திரக்காரர்களை நம்ம எடுக்க முடியும். ஏன்னா பரணி நட்சத்திரத்தினுடைய ஒரு அமைப்பு சொல்லணும் அப்படின்னாக்கா அதனுடைய யோனி அமைப்பாக ஒரு விலங்கை சொல்கிறோம். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு விலங்குகளை பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் ஆண் யானையை இந்த பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு சொல்ல முடியும். ஒரு கம்பீரமும் எதையும் ஹார்ட் ஒர்க்காக பண்ணக்கூடிய விஷயத்தை எளிமையாக இலகுவாக செய்யக்கூடிய தன்மை பெற்றவர்களாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி பியூர் ஒயிட் ட்ரெஸ்ஸை அதிகமாக பயன்படுத்தினார்களே ஆனால் மிகப்பெரிய லக்கினஸையும் சக்சஸையும் அவங்க பெறுவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. அதே மாதிரி அக்னி வீடான மேஷ ராசியில் சரம் சிரம் உபயம் என்று மூன்றாக பிரித்திருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிகளில் சர வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரன், ஒவ்வொரு நட்சத்திரங்களும் பார்த்தீங்கன்னாக்கா சரஸ்திர உபய என்று மூன்றாக பிரிவுபட்டு பிளவுபட்டு இருக்கும். அது எதற்காக சொல்லப்படுகிறது என்றால் அந்த வீட்டினுடைய தன்மையை இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தோடு கலந்து வெளிப்படுத்தக்கூடிய நட்சத்திரங்களாக அவை அமைகின்றன. அதன் அடிப்படையில் இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிற இந்த பரணி நட்சத்திரம் சர வீட்டில் இயங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய சர வீட்டில், அது மட்டும் அல்லாமல் நெருப்பு அக்னின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அக்னி வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் மிக விரைந்து வேகமாக செயல்படக்கூடிய அமைப்பில் இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கலைத்துறையிலேயோ அல்லது முக்கியமான ஒரு வெளியில் தெரியக்கூடிய எக்ஸ்போஸ் பண்ணக்கூடிய வெளியே மக்களால் தெரியக்கூடிய சில டிபார்ட்மெண்ட்ல இருக்கும்போது மிகப்பெரிய அளவிற்கு வெளியே வெளிப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இவர்களுடைய குணநலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் ஃபிளெக்சிபிளாகவே எல்லாத்தையும் கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணி போகணும் அப்படின்னு விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரையும் பகைத்து கொள்ளாமல் யாரிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், அந்த நபர்களுக்கு எது மாதிரியான செயல்களை இவங்க ரிப்பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நான்கு பாதங்கள் இருக்கக்கூடிய நட்சத்திரமாக இந்த பரணி நட்சத்திரமும், எல்லா நட்சத்திரமும் நான்கு பாதங்கள் தான் இருந்தாலும் இந்த நான்கு நட்சத்திரங்களும் நான்கு பாதங்களும் கொண்ட இந்த பரணி நட்சத்திரம் மேஷராசிக்குள்ளேயே அடங்கி விடுகிறது. இது வந்து முழு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவோம். உடைபடும் நட்சத்திரங்கள், முழு நட்சத்திரங்கள் என்று இரண்டு வகையாக பிரிக்க முடியும். அதில் ராஜ கிரகங்களான அதாவது குரு, செவ்வாய், சூரியன் இந்த நட்சத்திரங்கள் மட்டும்தான் உடைபட்ட நட்சத்திரங்களாக வரும். அதற்கு சில காரணங்கள் இருக்கிறது, நாம் அந்த பதிவில் அதை பார்ப்போம். அதே போன்று இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நான்கு பாதமும் மேஷராசிக்குள்ளேயே அடங்கி விடுகிறது. குறிப்பாக ஒன்னாம் பாதம் கொண்ட இந்த மேஷராசிக்காரர்கள் தனது மூளையினுடைய பலத்தால் அதனால் செயல்பட்டு தன்னுடைய காரியங்களை வெற்றியடை செய்வார்கள். இரண்டாவது அமைப்புகளில் சொல்லக்கூடியவர்கள் அவங்க வந்து அதாவது முதல் பாதம் கொண்ட பரணி நட்சத்திரக்காரர்கள் பேசாமலேயே சில வேலைகளை முடிக்க வல்லவர்கள். இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரங்கள் பேசியே தனது வேலைகளை சக்சஸ் பண்ணக்கூடிய தன்மை உடையவர்களாக இருப்பார்கள். மூன்றாவது அமைப்பில் இருப்பவர்கள் ஹார்ட் ஒர்க் பண்றதுக்கு தயங்க மாட்டாங்க. அவங்களும் ரொம்ப ஃபைட் பண்ணி சில விஷயங்களை செய்யக்கூடிய அளவிற்கு நல்ல அமைப்பை கொண்டவர்கள் இந்த பரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள். அதே போன்று நான்காம் பாதங்கள், நான்காம் பாதங்கள் எந்த வேலையும் எவ்வளவு கொடுத்தாலும் சலிக்காமல் செய்யக்கூடிய ஒரு ஃபாஸ்டஸ்ட் மூவ்மெண்ட் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். விரைந்தும் அந்த வேலையை முடிக்க வேண்டும் அப்படின்னு செய்வாங்க. ஒருவேளை தவறாயிட்டா சலிக்காம மீண்டும் ஒரு முறை அதை செய்வதற்கு தயங்காமல் இருக்கக்கூடியவர்கள் தான் இந்த பரணி நட்சத்திரம் நான்காம் பாதம் உடையவர்கள் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்க முடியும். இப்போது நான் சொல்லக்கூடிய அத்தனை குண அமைப்புகளும் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி நட்சத்திரத்தை ஆத்மகாரகனாக கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அது என்ன ஆத்மகாரகன்? இரண்டு வகையாக ஆத்மகாரகனை பிரிக்கிறார்கள். அதாவது ஒன்று ஜென்ரல் ஆத்மகாரகன், அதாவது சூரியனை நாம் வந்து ஆத்மகாரகன், எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் ஆத்மகாரகன் சூரியன் பொதுவாக இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம வச்சுக்கிறோம். அதை தாண்டி ஜாதகத்தில் உள்ள உட்பிரிவுகள் இரண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எந்த கிரகம் அதிக பாகைகளை வாங்கி இருக்கிறதோ, எந்த உங்க ஜாதகத்தில் ஒன்பது கிரகங்கள் இருக்கின்றன, அந்த ஒன்பது கிரகங்கள்ல எந்த கிரகம் அதிக பாகை, அதாவது இருபத்தி ஒன்பது, இருபத்தி ஏழு அந்த மாதிரி மற்ற கிரகங்களை விட அதிக பாகைகள் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திரத்தை, அந்த நட்சத்திர நாதனை உங்களுடைய ஆத்மகாரகன் என்று அழைக்கப்படுகிறது. அதன் அடிப்படையில் ஒன்றை எடுத்துக்கொள்ளலாம். அதனை தாண்டி நட்சத்திர புள்ளி, அதாவது லக்னத்தினுடைய நட்சத்திர புள்ளி அப்படின்னு சொல்லுவோம். நீங்க பிறக்கும் போது மேஷ லக்னத்தில் பிறந்து அந்த மேஷ லக்னத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை லக்ன புள்ளியாக கொண்டிருந்தீர்களே ஆனால் அது மிகப்பெரிய அளவிற்கான ஆத்மகாரகத்துடைய காரகத்துவத்தை வெளிப்படுத்தும். ஆத்மகாரகனுடைய குண அமைப்புகள் என்னன்னா சுக்கிரனுடைய தன்மைகளை வெளிப்படுத்தும். அவர்களுடைய வாழ்க்கையினுடைய டெஸ்டினேஷனே பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்திற்குள் தான் அடங்கியிருக்கும். ஒன்று சினி ஃபீல்டாக இருக்கணும், இல்லைனாக்கா கலைத்துறையில் சாதித்தே தீருவேன் அப்படின்னு இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள். ஏதேனும் ஒரு கலைகள், அறுபத்தி நான்கு கலைகள் இருக்கின்ற இந்த அமைப்புகளில் ஏதேனும் ஒரு கலைகளை எடுத்துக்கொண்டு அதில் நாம் சக்சஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களாக இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே மாதிரி லக்ஸுரியாக இருக்கணும், ரொம்ப சுத்தமாக இருக்கணும், போடக்கூடிய ஆடைகளில் அத்தனை அமைப்புகளையும் ரொம்ப தூய தன்மைகளை காட்ட வேண்டும் அப்படின்னு ரொம்ப தெளிவாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுத்தம் அதிகம் பார்க்கக்கூடியவர்களாகவும் தெளிவான சிந்தனைகள் உள்ளவர்களாகவும் இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். யானையினுடைய சிம்பிள் வச்சுக்கிறதும், அதே போன்று யானையினுடைய யானைக்கு உணவு கொடுக்கிறதும், கோவில்களில் இருக்கக்கூடிய யானைகளுக்கு பெரிய அளவிற்கான உணவுகள் கொடுப்பதற்கு தற்போது வாய்ப்புகள் இல்லை சட்டப்படி. அதனால் ஜூவிலையோ இல்லை தெரிஞ்சவங்க கிட்டயோ, கொடுமுடியில் கூட ஒரு ஒரு ஒருத்தர் வந்து யானைகள் வளர்த்து வளர்த்தி கொண்டிருக்கிறார். தனியார் அமைப்புகளில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது கேரளாவிற்கு சென்று அங்கே தனியார் அமைப்புகளில் இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த யானைக்கு உணவளித்து வரும்போது மிகப்பெரிய உன்னத நிலைமையை பரணி நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே சமயம் பரணி நட்சத்திரக்காரர்கள் தூய வெள்ளை ஆடைகளை அதிகமாக பயன்படுத்தினால் சக்சஸ் ரேட்டிங் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். என்னதான் ஜாதகங்கள் பலம் இருந்து இருந்தாலும் கூட இந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதி அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய காளி, துர்க்கை இது போன்ற தெய்வங்களை வழிபடுவதும், சுக்கிரன் என்பது மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய அமைப்பு என்பதால் அந்த சுக்கிரனுடைய ஸ்தலமாகிய ஸ்ரீரங்கத்திற்கு சென்று ஒரு நல்ல அமைப்போடு, அதாவது முக்கியமாக சுக்கிர வாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையிலேயே சென்று இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்ரீரங்கநாதரையும் மகாலட்சுமி தாயாரையும் வழிபடும் போது பெரிய அளவிற்கான சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதே போன்று சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் பிறந்த இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த தினங்களை அவர்கள் கையாளும் போது, குறிப்பாக எந்த நட்சத்திரம் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நட்சத்திரம், திதி இது போன்ற அமைப்புகள் எல்லாம் ஆளுமை செலுத்துகின்றன அப்படிங்கிறத எடுக்க முடியும். தாராபலம் கொண்ட நட்சத்திரங்களில் உள்ள நாட்களை பரணி நட்சத்திரக்காரர்கள் பயன்படுத்தினார் மிகப்பெரிய வெற்றியையும் அந்த தொழிலுடைய அமைப்புகளும் பணவரவும் ஏற்கனவே இருந்த கஷ்டங்கள் கடன் அமைப்புகள் அத்தனையும் தீரக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை இந்த வாழ்க்கையாக இருக்கக்கூடிய நடைமுறையில் நம்ம அப்ளை பண்ணும்போது நிச்சயமா வந்து நம்ம சக்சஸ் பண்ண முடியும். அதற்கு தாராபலம் கொண்ட நட்சத்திரங்கள் எவை என்று பார்க்க வேண்டும். பரணி நட்சத்திரத்துக்கு தாராபலம் கொண்ட நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிருத்திகை, உத்திரம், உத்ராடம் ஆகிய நட்சத்திர தினங்கள் அன்று ஒரு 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 காரியத்தை செய்யும் போது, முக்கியமான மீட்டிங்காக இருக்கட்டும் அல்லது ஏதாவது ஒரு புது முயற்சிகளாக இருக்கட்டும், அன்னைக்கு செய்யும் போது பெரிய அளவான சக்சஸை இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. குறிப்பாக நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போன்று மகாலட்சுமி வழிபாடோ அல்லது மகாலட்சுமியோடு சேர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் நரசிம்ம பெருமாளாக இருக்கட்டும், லட்சுமி நரசிம்மராக இருக்கட்டும், அதே மாதிரி லட்சுமி ஹயக்ரீவராக இருக்கட்டும், இல்லை லட்சுமி நாராயணராக இருக்கட்டும், அந்த மாதிரி தெய்வங்களை போய் வழிபடும் போது பெரிய அளவுக்கான சக்சஸை இந்த பரணி நட்சத்திரக்காரர்கள் அடைவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.